கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடிக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு சகோதரன் இந்த உலகத்தில் நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக மாற வேண்டும், நல்ல ஒரு பெரிய முதல தொழில் அதிபராக மாற வேண்டும் என்று அவனுடைய வாழ்க்கையில எண்ணம் கொண்டிருந்தான். ஆனால் அவன் எடுக்கிற முயற்சிகள் பிரயாசங்கள் எல்லாம் தோல்வியிலே முடியுது. அவன் சில பிஸ்னஸ்களை ஆரம்பித்து பார்க்கிறான், அது தோல்வியில் முடிகிறது. சில வியாபாரங்களை செய்து பார்க்கிறான், அதுவும் நஷ்டத்தில் கொண்டு போய் முடியுது. ஒரே கவலை, ஒரே குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒரு முனிவரிடம் சென்று ஆலோசனை கேட்கிறான். அவர் சொன்னார், ஐயா இந்த மாதிரி பிரச்சனைகள் என்னால் தாழ முடியல ஐயா, மனசில் நிம்மதியே இல்லை, நான் என்ன செய்யணும்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னார். தம்பிங்க வா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு வா, அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு கொண்டுட்டு வா அப்படின்னார். இந்த உப்பு அதில் போடு அப்படின்னார். இப்போ நீ குடி அப்படின்னாரு. என்னங்க ஐயா இவ்வளோ உப்பு போட்ட தண்ணியை நான் எப்படியா குடிக்கிறது? குடிச்சு பாரு எப்படி இருக்குது. அவனால் வாயில் வைக்க முடியல, அப்படியே அப்படியே துப்பிட்டான். சரி வா, இதே அளவு உப்பு எடுத்துக்கிட்டு நம்ம அங்கே ஒரு நம்ம கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் தெளிந்த நீர் இருக்குது, அந்த இடத்துக்கு போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு இதே அளவு உப்பு எடுத்துகிட்டு போய் இப்போ குளத்தில் போடு அப்படின்னு சொன்னார். குளத்தில் போட்ட உடனே அது கரைஞ்சி போயிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை குடிச்சு பாரு அப்படின்னார். இப்போ தண்ணி மதுரமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எப்படிப்பா தம்பி? ஆனால் உன்னுடைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாடுகளும் எல்லாரும் பயங்கரமாக பெருசாக இருக்குது. அது ஒன்று குட்டி இருதயமாகிய இதுக்குள்ளே நீ போட்டுக்கிட்டு அடை போடும்போது அதில் உனக்கு சமாதானமே இல்லை. இப்படி கடல் போன்ற இந்த ஏரி போன்ற இருதயமுடைய அந்த கடவுள் அவர்கிட்ட போய் நீ சொல்லும்போது அவர் எல்லாவற்றையும் வாங்கி கொள்வார். படைத்தவர் அவர்தானே. நீ படைத்தவர்கிட்ட போய் சொல்லு இல்லையா? வாட்ச் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா வாட்ச் ரிப்பேர்காரன்ட்டு தான் போவாங்க. சைக்கிள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா சைக்கிள் அதை சரி பண்ணுறவன்ட்டு தான் போவாங்க. அதனால் மனசு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இந்த கடவுள் படைத்த கடவுள்கிட்ட தான் போகணும், அவர்கிட்ட போய் சொல்லு அப்படின்னா. அப்பொழுது எல்லா பத்திக்கும் மேலான உனக்கு நல்ல ஒரு சமாதானம் கிடைக்கும் தம்பி, உனக்கு நல்ல நிம்மதி. அவருடைய இருதயம் பெரிய இருதயம், உன் இருதயம் சின்ன இருதயம். அதனால் நீ கடவுள்கிட்ட போய் சொல்லு, அவர் எல்லாமே வாங்கி கொள்வார். இந்த குளம் போன்ற இருதயம் உடையவர் அவர். அவர்கிட்ட போய் சொல்லும்போது அவர் எல்லாமே கரைஞ்சி போயிடும், உனக்கு சமாதானம் வரும். அப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வசனம் பார்க்கும்போது, மார்த்தாள் மரியாள் என்கிற சகோதரி வீட்டுக்கு இயேசு போகிறார். மார்த்தாள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். மரியாள் அங்கிருந்து ஓடி வந்து இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். மார்த்தாளோ பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்தாள். அவர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கலங்கிக்கிட்டு இருக்கா அப்படியே. ஆனால் மரியாள் வந்து தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆம், இன்றைக்கு நீங்களும் நானும் எவ்வளோ ஒரு பிரச்சனைகளாக இருந்து பாடுகளாக இருந்தாலும் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை இயேசுக்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய வேதனைகளை இயேசுக்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் இயேசுக்கிட்ட சொல்லுங்க. இயேசுக்கிட்ட பேசும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு சமாதானம் கிடைச்சிடும். சொல்றீங்களா? மார்த்தாலோ பல காரிய பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு இருந்தேன். கவலைப்படாதீங்க. உன்னுடைய சரீரத்தை உருவாக்கிறவர் இயேசு. அவர்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல சமாதானத்தை தருவார். இன்னைக்கு பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அவருடைய குடும்பத்தில் இருக்க கவலை, துன்ப, வேதனை, கஷ்டத்தெல்லாம் நீக்கி இன்றைக்கு நல்ல ஒரு சமாதானத்தை தாரு, இன்றைக்கு நல்ல ஒரு நிம்மதியை தாரு. ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நட ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே உம்முடைய வல்லமை அந்த குடும்பத்தில் இறங்கட்டும், மகிமை அந்த குடும்பத்தில் இறங்கட்டும், அற்புதம் அந்த குடும்பத்தில் நடக்கட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.